தலை வலிக்குது. யாருக்கெல்லாம் இளநீ வேணும் வாங்கள். ஐயோ அப்பா, நான் வந்து அங்கே போக போகிறேன் லாஸ்ட்டுக்கு. அப்போ வாங்கள் வாங்கள், யாருன்னா லைவ்ல இருந்தால் வாங்க, ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. தான் எங்களோட மஞ்சா வயல். அம்மாடி, இந்த மாதிரி இயற்கையெல்லாம் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா? வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஐயோ, கீழே விழுந்து போயிருக்க மாட்டேங்குது. தட்டிக்கிருச்சி. வாங்கள், ஒருத்தர் வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. எங்களோட வயல் பாருங்க, தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரெஸ்ட் விட்ருக்காங்க, அதனால நான் வந்து ரெஸ்ட்டில் இருக்கேன். அம்மா, எனக்கு வந்து ரெஸ்ட் விட்ருக்காங்க, அதனால நான் ரெஸ்ட்டில் இருக்கேன். வாருங்கள் வாருங்கள். எவ்வளோ ஒரு இயற்கையான காற்று. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா. யார் லைவ்ல இருக்கீங்கன்னு அப்போ தான் தெரியும். எங்கேயாச்சும் ஒரு இடம் பிடிச்சி உக்காரணும். தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து ரெஸ்ட் விட்ருக்காங்க. வாங்கள் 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 வாங்கள்.
யார் என்னோட லைவ்ல இருக்கீங்க? வாங்க, இளநீ சாப்பிடலாம் வாங்க. இங்க பாருங்க இளநீ. இதில் ஒரு 3 இளநீ இருக்குது, வெட்டி குடிக்கணும். சரி, நெகல் பார்த்து உக்காரலான்னா வெயிலாக இருக்குது, வெயில் பார்த்து உக்காரலான்னா நெகலாக இருக்குது. வாங்கள் இளநீ குடிக்கலாம். பாருங்க இளநீ கீழே இருக்கு, கையிலே எட்டி பெருசிக்கலாம், அவ்வளோ கீழே இருக்கு. எம்மடி. Hi hi sister. ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஒரு இடம் பிடிச்சி உக்காந்தாச்சு. எங்களோட காட்டில் மஞ்சள் வயல் வந்து தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரெஸ்ட் விட்ருக்காங்க, அவங்க தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. 4 பேர் இருக்கீங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. லைவ்ல இருக்கிறவங்க வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. 4 பேர் இருக்கீங்க, ஒரு லைக் கூட உள்ளலையே. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. வாங்க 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 வாங்க. ஒரு லைக் டச் பண்ணி விட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் டச் பண்ணி விட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எங்களோட மஞ்சா வயல் நல்லா இருக்கா பாருங்கள். எங்களோட இயற்கையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வேறு லெவலுங்க. ஒரு லைக் டச் பண்ணி விட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. தமிழில் பண்ணுங்கப்பா, அப்போ தான் எனக்கும் தெரியும். இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது. ஐயோ ஐயோ, இந்த முள்ளுல வேறு வந்தீங்க உட்காந்துட்டு ஒரு முள்ளு முள்ளாகுது வேறு. எங்கடா உக்காரேன், எங்கடா போகிறேன் சரிங்கன்னு. யாரோ ஒருத்தர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க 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 வாங்க. ஓடி வாங்கள் ஓடி வாங்கள்.
வாங்கள், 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 வாங்கள். யாருன்னா லைவ்ல இருந்தால் லைக் போடுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் கூட இல்லையா? ஒரே ஒருத்தர் இருக்கீங்க, ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்போ தான் எனக்கும் யாருன்னு தெரியும். ஐயோ, இது என்னடா இது? ஓடி போயிட்டாங்களே. ஒரு லைக் தட்டி விட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. யாரோ ஒருத்தர் லைவ்ல இருக்கீங்க, ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மூணு பேர் இருக்கீங்க, அப்படியே லைக் தட்டி விட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ இருட்டாக தெரியுது செல்லியே, என்னவா இருக்கும்? நம்ம உட்காந்துங்கிற இது சரியில்லை. ஒரு லைக் தட்டி விட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. மூணு பேர் இருக்கீங்க. அப்போ தானே யார் இருக்கீங்கன்னு தெரியும். எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வாங்கள், எங்களோட மஞ்ச வயலுக்கு தண்ணி கட்டலாம். ரெண்டு பேர் இருக்கீங்க லைவ்ல. லைக் போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், குடு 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 குடுன்னு ஓடி வாருங்கள் என்னோட உறவுகள் எல்லாரும். இன்றைக்கெல்லாம் சண்டே ஸ்பெஷல் என்ன? என்னோட வீட்டில் வந்து கருவாடு குழம்பு சாதம், அதுதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். வயலில் தண்ணி கட்டிகிட்ருக்காங்க. நான் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் பீன்ஸ் அறுக்கிற வேலை இருந்தது, அதனால் நான் வந்தேன். அம்மாடி, இப்போ வந்து நல்ல நெகலில் உட்காந்துட்டேன். ஒருத்தர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்கீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரமாக வந்து வந்து பார்க்குறாங்களோ என்னன்னு தெரியல. தத்த தத்த தத்த. தத்த தத்த. ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். மூணு பேர் இருக்கீங்க, ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. தலை வேற வலிக்குது.